சார், இப்போ வந்து இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வந்து நான் வந்து ஓகே, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தோடனே உங்களை வந்து நிரந்தர வேலை தர்றோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிரந்தர வேலை தரல அப்படின்னா அந்த அரசு மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா சார்?
முதல்ல இந்த தேர்தல் வாக்குறுதியும் இதையும் உள்ளே கொண்டு வரவே முடியாது. ஏன்னா முறையாக இவங்களை வந்து பணி நியமனம் செய்யும்போது அதை அந்த நியமனத்துக்கு உண்டான நாம்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். நாம்ஸை ஃபாலோ பண்ணாமல் சும்மா வந்து ஒரு கான்ட்ராக்டில் ஆசிரியரை வந்து எடுத்துட்டு, ஓகே அவர் பகுதி நேர ஆசிரியராக இருப்பார், அவரை எடுத்துட்டு அவர் வந்து எனக்கு நிரந்தரமாக கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல தவறாயிரும். ஸோ அதில் முறைப்படி அதில் என்னென்ன நாம்ஸ் இருக்கோ, அந்த அரசு பணியாளராக உள்ளே கொண்டு வரதுக்கு என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்கோ அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இவங்க கேட்கறதுக்கு உண்டான உரிமை உண்டு.
சார், இப்ப ஒரு அரசாங்கம் அமைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, ஐந்து ஆண்டுகள்ல ஆனா செயல்படுத்தவே இல்லை அப்படின்னா அப்ப வந்து அரசு மேல எடுக்க முடியுமா?
இல்லையா? வாக்குறுதி வந்து கொடுக்கறது வந்து இப்போ வந்து நதியெல்லாம் இணைக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க, நதியை இணைக்கல, அதுக்காக அந்த அரசாங்கத்தின் மீது நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா என்ன? அதை நிறைவேற்றுறதுக்கு உண்டான வேலையை தான் பார்க்க முடியும். ஸோ அவங்க முறைப்படி வந்து ரெக்ரூட் பண்ணி உள்ளே வந்திருந்தாங்கன்னா நீங்கள் வந்து ஹைகோர்ட்லேயோ, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்னா central administrative tribunal, Tamil Nadu government அப்படின்னா ரிட்டு ஃபைல் பண்ணி நம்ம வந்து உங்களுடைய நீதியை வந்து நீங்கள் ஆஸ் பர் நார்ம்ஸ் நான் வந்து உள்ளே வந்திருக்கிறேன், எனக்கு கான்ட்ராக்டாக வந்திருக்கிறேன், அதுக்கப்புறம் திருப்பி நிரந்தர பணியாளர் ஆக்குறேன்னு சொல்லி எனக்கு இவ்வளோ லெட்டர்ஸ் இருக்குன்னு சொல்லி ஆதாரபூர்வமாக காட்டினா கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு நீதி வந்து கிடைக்கிறதுக்குன்னா வாய்ப்பு இருக்குது.
அப்படி கொடுத்த நீதிமன்ற தீர்ப்புகள் சிலவற்றை இப்ப நம்மளால பார்க்க முடியுமா சார்? நம்மளால சொல்ல முடியுமா
கண்டிப்பாக முக்கிய வழக்குன்னு பார்த்தீங்கன்னா state of Karnataka versus Umadevi two thousand சிக்ஸில் நீதி கிடச்சிருக்கு. அது மாதிரி state of Punjab versus Jagjit Singh two thousand செவன்டீன்லையும் இதே மாதிரி சம வேலை சம ஊதியம் வழங்கணும்னு வந்து அது சொல்லியிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா கேசஸ் வந்து உண்டு. அதனால ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் கேஸ் ஆகுது. இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் கேஸ் ஆகுறது வந்து அவங்கவுங்க தனியாக ஒரு கும்பலாக சேர்ந்து பண்ணாமல் ஒரு தனிநபர் இந்த மாதிரி எனக்கு எனக்கு வந்து நான் இந்த மாதிரி சேர்ந்துருக்கிறேன், ஆஸ் பர் நாம் சேர்ந்துருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நம்மளால் உதவி செய்ய முடியும்.
சார்? இப்ப வந்து நம்ம வந்து பகுதி நேர வேலையாளர்கள் அந்த பகுதியிலிருந்து பார்க்கிறோம். இதே ஒரு அரசாங்கம் அவங்களோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது அவங்க என்ன மாதிரி ஆர்கியூஸ் எல்லாம் முன்ன முன் வைப்பாங்க சார்?
பொதுவாகவே அரசாங்கத்துக்கு வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் காலகட்டத்துக்கு ஆசிரியர்கள் தேவைப்படலாம். ஓகே, ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்டுக்கு தேவைப்படலாம். ஒரு சில நேரங்களில் வந்து பற்றாக்குறை காரணமாக வேறு சில காரணங்களால் பற்றாக்குறை இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷமாக தேவைப்படலாம். அப்படி எடுத்தவங்கள எடுத்தோன்னா அவங்கள வந்து எல்லாமே நிரந்தர பணியாளர் ஆக்குறன்றது வந்து சாத்தியமே கிடையாது.
சில இடங்களில் தேவையே படாமல் இருக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய இடத்துல நாலு பேர் இருப்பாங்க. அது அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டுக்காக அவன் பண்ணிட்டு அதுக்காக இல்லை இல்லை நிரந்தர பணியாளர் ஆக்கணுன்றது வந்து அது கரெக்ட் இல்லை. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் அந்த நாம்ஸ் படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வேலை கொடுத்தாகணும், அதுக்குண்டான நீதியை பெற முடியும். அதை விட்டுட்டு பார்ட் டைமாக நான் இருந்துட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு எனக்கு வந்து நிரந்தர பணியாளராக கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து அது நியாயமும் இல்லை, சட்டமும் இல்லை. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஏதாவது அதில் சட்ட உதவி தேவைப்பட்டதுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.